அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Infotech. இந்த வகுப்பில் நாம் ஆ வரிசையும் ஆ வரிசையும் பக்கத்து பக்கத்தில் அப்படியே சொல்லிக்கிட்டே வரப்போகிறோம். ஏன்னா நிறைய மாணவர்களுக்கு துணைக்கால் எழுத்து போட்டால் எப்படி படிக்கணும், துணைக்கால் எழுத்து இல்லைன்னா எப்படி படிக்கணும் அப்படின்ற சில சந்தேகம் எப்போவுமே இருக்கும். அதனால் நான் என்ன செய்ய போகிறேன்னா, துணைக்கால் எழுத்து இல்லாமல் ஒன்றும் துணைக்கால் எழுத்தோட, அதாவது ஆ வரிசையையும் ஆ வரிசையும் பக்கத்து பக்கத்தில் காமிச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. ஓகே, நான் ஒரு தடவை படித்து காமிக்கிறேன், எல்லாரும் கவனிச்சுக்குங்க. நான் சொல்கிறத கேட்கணும், எந்த எழுத்தை படிக்கிறேனோ அதை பார்க்கணும், ரெண்டுத்தையும் சேர்த்து நீங்கள் அந்த சவுண்டை புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அப்போ இதுக்கு துணைக்கால் எழுத்து இல்லைன்றதால எப்படி படிக்கணும்? ஆ அந்த சவுண்டில் முடியணும். துணைக்கால் எழுத்து இருந்தால் ஆன்ற சவுண்டில் முடியணும். இதுதான் பேசிஸ். இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எல்லா லெட்டர்ஸும் ஈஸியாக இருக்கும். கா, கா, ங, ஙா, ச, சா, ஞ, ஞா, ட, டா, ந, நா, த, தா, ந, நா, ப, பா, ம, மா, ய, யா, ர, ரா, ல, லா, வ, வா, ழ, ழா, ல, லா, ர, ரா, ந, நா. அப்போ எது ஷார்ட் சவுண்ட், எது லாங் சவுண்ட்? துணைக்கால் எழுத்து இருந்தால் லாங் சவுண்ட், இல்லைன்னா ஷார்ட் சவுண்ட். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். யாரால இந்த லெட்டர்ஸை வேகமாக சொல்ல முடியுமோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். யார் சொல்ல விருப்பப்படுறீங்க? ஓகே, அதே மாதிரி ஒருத்தர் படிக்கும்போது மற்ற எல்லாருமே கவனித்து கேட்கணும், கூட சேர்ந்து படிக்க முயற்சி பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரிய ஆரம்பிக்கும். ஓகே சித்ரா, நீங்கள் சொல்லலாம், சொல்லுங்கள்.
க, கா, ங, கா, ச, சா, ஞ, ஞா, ட, டா, ந, நா, த, தா, ந, நா, ப, பா, ம, மா, ய, யா, ர, ரா, ள, லா, வ, வா, ள, லா, ல, லா, ர, ரா, ந, நா.
சார்.
அருமையாக சொன்னீங்க. உங்களுக்கும் டென் பாயிண்ட்ஸ்.
அடுத்ததா யாஷிகா சொல்லுங்க.
க கா ந ந ச சா ந ந ட டா ந ந த தா ந ந ப பா ம மா ய யா ர ரா ல ல வ வா இ ல லா இ ஆ ர ரா ந ந.
ம் ஓகே, அருமையாக சொன்னீங்க யாஷிகா. சில இடங்கள்ல தடுமாறினாலும் பரவாயில்லை, உங்களுக்கு படிக்க படிக்க அது புரிஞ்சிடும். உங்களுக்கும் டென் பாயிண்ட்ஸ். அடுத்ததா செபிஷா சொல்லுங்க.
க கா ந நா ச சா ந நா த தா ந நா த தா ந நா ப பா ம மா ய யா ர ரா ல லா வ வா ல லா.